வணக்கங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு தாங்க புத்தம் புதிய வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து 3/4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். லேண்டோட ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 29க்கு 45, 3 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு, வீடும் கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. போர்ட்டிகோ 16க்கு 16 போர்ட்டிகோ. ஒரு காரு டூ வீலரில் நிறுத்தக்கூடிய அளவில் போர்ட்டிகோ இருக்குதுங்க. இந்த வீட்டோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் போர் போட்டிருக்காங்க. 650 அடி போருங்க. போரில் நல்லா தண்ணி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. 3 சென்ட் இடத்துல 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே செங்கல்லுங்க. காலம் போஸ்ட் போட்டு பில்லர் போட்டு ஃபுல்லாகவே செங்கல்லுங்க. அவுட்டரில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்க. டோரு நிலவு எல்லாமே தேக்கு மரங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க ஹால் சைஸ். ஹாலில் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காகவும் காற்றோட்டத்துக்காகவும் 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Sami real estate. Loan arrangement வேணும்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. பாருங்கள், இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் kitchen plus dining. Kitchen size பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்க கிச்சனோட சைஸு. ஃபுல்லாமே கிச்சன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா 2 விண்டோ இருக்குதுங்க. ப்ளஸ் டைனிங்கு 8க்கு 8 டைனிங். மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. டைனிங்கில் ஒரு விண்டோ இருக்குங்க. அப்படியே வந்தோம்னா பூஜா ரூமுங்க. லெஃப்ட் சைடில் பெட்ரூமுங்க. இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்க. மாஸ்டர் சைஸ் பெட்ரூமில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டைல்ஸ் பார்த்திங்கன்னா 2க்கு 4 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டரில் ஒன்று இருக்குது, இந்த பெட்ரூம்லேயும் ஒன்று இருக்குங்க. ஃபுல்லாகவே செங்கல்லுங்க. ஃபுல்லாகவே செங்கல் கட்டடங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. அதனால் நீங்கள் மேலே ரூம் எடுக்கிறனால எடுத்துக்கலாம். இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. வெஸ்டர்ன் டைப்புங்க.
Land area 3 cent, built up area 1200 square feet. போர் வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குதுங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. அதுக்கு முன்னாடி பூஜா ரூம் பார்த்துட்டு போயிடலாங்க. இது பூஜா ரூமுங்க. நல்ல ரூமாகவே கொடுத்துட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கிரைனைட்டெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி. பூஜா ரூமுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க. 10க்கு 11ங்க பெட்ரூமோட சைஸு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அப்போனா ரெண்டு பெட்ரூம்லையுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டில் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் 3 டாய்லெட் பாத்ரூமுங்க, 2 பெட்ரூமுங்க. ஹாலு, கிச்சன் ப்ளஸ் டைனிங், போர்ட்டிகோ பாருங்கள், அட்டாச் டாய்லெட் பாத்ரூம். இதுவும் வெஸ்டர்ன் டைப்புங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE, பல்லடம். இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை 4 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. 3 சென்ட் இடம், வீடு, போரு அனைத்தும் சேர்ந்து சொல்லக்கூடிய விலை 35 லட்ச ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். சுற்றிலும் நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. நல்ல டீசெண்டான ஏரியாங்க. பிடிச்சிருந்தா தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. நல்ல க்ரோத் ஆகிட்டு இருக்குதுங்க. வாடகை குட்டைங்கன்னா கூட 12,000 வாடகைக்கு போகுங்க. நன்றி, வணக்கம்.